மருத்துவர் ஐயா
வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. ஆனாலும் பேச்சு அதிகார பேச்சு, ஆனாலும் பேச்சு அதிகார பேச்சு.
மேடம் பிஸியாக இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் மூத்த சமூக நீதி போராளி, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக பல போராட்டங்களை நடத்தியவர், தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டு வருபவர் எங்கள் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயாவின் அறிக்கை என்றாலே அரசியல் வட்டாரங்களில் ஒரு அதிர்வலை அளிக்கும். அதுபோல அதானி ஸ்டாலின் உறவை அறிக்கை மூலமாக வெளியிட்டவர், அது அவருக்கு பதட்டம் அடைய வைத்தது. அமெரிக்க நீதிமன்றமே வழக்கு பதிவு செய்துள்ளது. என்னவென்றால், தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனத்திற்கு ஊக்கத்தொகை வழங்கியதாக வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். திருடனுக்கு தேள் கொட்டியது போல தவிக்கிறார் முதல்வர். பரிமாற்றத்தில் அறம் தவறி பேசுகிறார். அறிக்கை விடுவதோ போராடுவதோ எங்கள் உரிமை, அதற்கு நீங்கள் பதில் சொல்வது உங்கள் கடமை. அந்த பொறுப்புணர்ச்சியற்று மெத்தனமாக எங்கள் ஐயாவை இழிவுபடுத்துகிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை அவர் மன்னிப்பு கேட்டு வாபஸ் பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுவே எங்களது கோரிக்கை, எச்சரிக்கை, கோரிக்கை. இல்லையென்றால் அறவழியில் எங்கள் போராட்டம் தொடரும். திமுக காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இனத்தில் இருக்கிறவங்கள இரண்டு விதமாக அடித்து கொள்ள வேண்டும் என்பது, ரெண்டு பேரையும் அடிச்சுக்க விட்டு அதில் குளிர் காஞ்சி ரத்தம் குடிக்கிறது மட்டுமே அவங்க வேலையாக வச்சுருக்காங்க. ஸ்டாலினும் இப்படி தான் பண்ணுறாரு, அதுக்கு முன்னாடி உள்ள அவங்க அப்பா கலைஞரும் இதுதான் பண்ணுறாரு. இது கூட எங்களுக்கு புரியாதா? எங்கள் மருத்துவர் ஐயா எங்களுக்கு அரசியல் சொல்லி கொடுத்துருக்காரு, அது எங்களுக்கு தெரியும். தமிழ் மறவன், மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி, அரியலூர் மாவட்டம்.